இந்த ஒரு வீடியோவை பாருங்க. பல கனவுகளோட தங்களுடைய திருமண நாளை எதிர்பார்த்திருந்து அந்த நாளும் வந்துருச்சு. திருமணம் செய்ய போறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த மணமகள் மேக்கப் போடுறதுக்காக அழகு நிலையத்துக்கு கிளம்புனாங்க. அங்க போய் சேர்றதுக்கு முன்னாடியே அவங்களுடைய கார் விபத்துக்குள்ளாகி மருத்துவமனையில தீவிர சிகிச்சை பிரிவுல இவங்களுக்கு சிகிச்சை வழங்கிட்டு இருந்தாங்க. அவங்க திருமணம் ஆக போறதை நினைச்சு என்னென்ன கனவுகள் வச்சிருந்திருப்பாங்க. பட் மருத்துவர்கள் அவங்களால எந்திரிக்க முடியாது, அவங்களுக்கு முதுகெலும்புல பிரச்சனை இருக்கு, தீவிர சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கிறோம்னு சொல்லிட்டாங்க. ஆனா அந்த மணமகன் என்ன நடந்தாலும் சரி, நான் இன்னைக்கு தாலி கட்டியே தீர்வேன்னு சொல்லி அந்த அவசர சிகிச்சை பிரிவுக்குள்ளாடி போய் செவிலியர்கள், மருத்துவர்கள், குடும்பத்தார் உதவியோட அவர் அங்கே தாலியை கட்டிட்டாரு. அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுல அந்த திருமண விருந்தை நிறுத்தாம எல்லாருக்கும் உணவளித்து வாழ்த்துக்களை வாங்கி என்ன நடந்தாலும் உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லி அந்த அவசர பிரிவுல வச்சே தாலி கட்டின இந்த மணமகனுக்கு நன்றியுடன் கூடிய வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம அந்த மணமகள் முழுமையா குணமடைந்து அவங்களுடைய திருமண வாழ்க்கையை தொடங்கட்டும்னு சொல்லி எல்லாரும் பிரேயர் பண்றதோட இந்த புது தம்பதிகளுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிப்போம்.